சாரி சாரி குருவே. உங்களுக்கு வந்துட்டுக்குது. ஆ.
ஏன் எடுக்க மாட்டேங்குது?
ம். எடுக்க மாட்டேன்து.
ம்.
ம்.
இப்போ எடுக்குதா?
ம். ஏட்சிச்சு குருவே.
ஏ, காலையில் நேரத்தில் எந்திரிக்க முடியலையா?
ஆமாங்க குருவே, எழ முடியல. இப்பதான் எழந்தேன்.
நல்லா தூ பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
சரி.
வலி எப்படி இருக்கு?
ம். அ இது அந்த இருமல் கொஞ்சம் கம்மியாகி இந்த சோல்டர் வலி தாங்க அப்படியே நிக்குது குருவே.
ஆமாம், உள்ளே எல்லா வேலையும் பண்ணும். நீங்கள் அந்த வெங்காயத்தை மென்று சாப்பிடுங்க.
ம். ம்.
அந்த தொண்டையில் இருக்கிற கிருமிகளை சாகுது. வெங்காயம் ஆ வெங்காயம் அவுள் போ வெறும் வெங்காயம் சாப்பிட முடியாது.
வெங்காயத்த மெண்டு சாப்பிடணும். ம். ம்ஹ்ம்.
வெங்காயத்தை நல்லா வெங்காய வெங்காயத்தை நல்லா ஒரு ஐம்பது கிராம் தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது.
ஓ.
ஐம்பது கிராம் வெங்காயம், ஐம்பது கிராம் அவுள்,
ம். ம்.
அவ்வளோதான். ரெண்டையும் போட்டு கலந்து அப்படியே நிதானமாக சாப்பிடணும்.
ம்.
நல்லா மென்று மென்று சாப்பிடணும். கொ- கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும்.
சரி குருவே.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும்.
ஆ, ஊற வச்சுட்டு ஐம்பது கிராம் சிறுசா வெட்டிட்டு மெண்டு சாப்பிடணும்.
ம். அந்த வலியும் நல்லாயிரும். அந்த வலியெல்லாம் நல்லாயிரும்.
ம். சரி குருவே, சரி குரு.
அது உள்ளே ஏதோ பண்ணுது, உள்ளே ஏதோ பண்ணுது.
ம்.
அது பண்ணு, அது இடம் மாறிட்டே இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. எல்லாம் அந்த அஹ், அந்த உடம்புனாவே துன்பத்தை அனுபவிச்சு தான் தீரணும்.
சரி குருவே. ம்.
உடம்புனா
துன்பத்த அனுபவிக்கணும்.
உடம்புனாவே துன்பத்தை அனுபவிக்க தான் வந்தது.
ம்.
உடம்புனாவே துன்பம் இருக்கிற துன்பம் உரு உருவாகிற இடமும் உடம்பு தான்.
<coughs> ம்.
அது மனிதன் சொல்றான், மற்றது சொல்றது இல்லை. மனிதன் சொல்றான்.
மத்தது சொல்றதில்ல.
ம், குருவி காக்கா பேய் பிசாசு ஏதாவது சொல்லுதா?
எதுவும் சொல்றதில்லங்க.
ஆனா அதுக்கெல்லாம் அது தெரியும். அதுக்கெல்லாம் அதுக்கு தெரியறனால அது சரி பண்ணிக்குது.
ம்.
நம்ம தான் அடுத்தவனை கேட்டு நடக்க வேண்டியது இருக்குது. எனக்கு வந்தாலும் இதுதான், எனக்கு வந்தாலும் ஒண்ணு, எனக்கு ஒன்றும் காணும்.
ஆமா.
நாற்பது வருஷம் ஒன்றும் வர்றதில்லை, முப்பது வருஷமா ஒன்றும் வர்றதில்லை ஒன்று.
<coughs> வர்றதில்ல.
ஆமா, அது காரணம் அது அப்படித்தான், அது ஏற்றுக்கொள்ள தான் தீரணும். நாம அந்த நச்சுத்தன்மை இல்லாம ப நச்சுத்தன்மை இல்லாம வச்சுக்க. எங்க போயிடுச்சு? அலைவரிசை இல்லை.
ம். ம். கொஞ்சம் வருது.
போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு. உங்களுக்கு அலைவரிசை இல்லை.
<unintelligible>
இல்லை, சுத்தமா போயிடுச்சு. ஆனா இருந்தாலும் அந்த தெளிவா இல்லை, படம் தெளிவா இல்லை.
ஆ.
பரவாயில்ல பரவாயில்ல, போ போயிட்டு போகுது விடுங்க. என்றது தெளிவா இருக்குல்ல. எனது ஃபைபர் கேபிள், எனது என்றது ஃபைபர், என்றது ஃபைபர்.
ஆ.
அதனால என்றது தெளிவு. உங்களுக்கு எப்படி தெளிவா இருக்கு? உங்களுக்கு ஃபைபர் தானே. ம்.
ஆமா.
அது பரவாயில்ல. ஆ, சரி சரி சரி, அவ்வளோதான். நீங்கள் பாட்டு இந்த வெங்காயத்தினால வெண்ணு சா வெங்காயத்தையும் அவளும் ஊற வச்சு வெ- வெங்காயத்தை அவளும் போட்டு கலக்கிட்டு கூட தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆ.
வெங்காயத்தையும் அவளும் போட்டு கலக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊறிக்க நல்லா.
ஆ, சரி.
சரி சரி, கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு, மிளகுத்தூள் போடுங்க. நல்லா மிளகுத்தூள் கொஞ்சம் குறு மிளகு இருந்தால் போடுங்க.
ஓ!
போட் ஆமாம், போட்டிங்கன்னா அந்த நல்லா காரத்தை நல்லா பிடிக்கும்.
மிளகுத்தூளா? சரி.
அந்த கொ- கொண்டைய தொண்டையில் கிருமிலாம் சாகும். அதவே நீங்கள் அதையவே நீங்கள் அதை ச- அதை கொஞ்சம் கலக்கி கூட எடுத்துகிட்டு போகலாம். கலக்கி கூட எடுத்துகிட்டு போய் நல்ல.
ஆனா காரம் தான் காரம் ச- காரம் சாப்பிட்டா தான் ஜாஸ்தியா தொந்தரவு ஆகுது. தலைக்கு வரைக்கும் போகுது காரம் பட்டாவே.
அப்போ வெங்காய காரமே போதுமானது உங்களுக்கு வேணுமா. அது மிளகு காரம், மிளகு காரம் ஒன்று மிளகா, அது மிளகு காரம் வேற, குறுமிளகு வேற, பெப்பர் வேற.
ம். ம்.
அது இடைஞ்சல் தான் பண்ணுதுன்னா விட்டுருங்க. நீங்கள் பேசாமல் வெங்காயம் அவ்வளோட முடிச்சுக்கலாம். அது சாப்பிட்டோம்னா அந்த கிருமிலாம் சாகும். சிறிய கிருமி கொல்றதான் வேலை. வெங்காயம் தான் கிருமி நல்லா கொல்லும்.
ம்.
நாக்கு சுத்தமாகும்.
சரி.
அது உள்ள களைச்சு களைச்சு விடும். அந்த நரம்பெல்லாம் சரி பண்ணுதுன்னா நரம்பு மண்டலம் பாதிப்பு தானே உங்களுக்கு பூரா. நரம்பு மண்டலமே பாதி இருக்கே. ஆஹ் உங்களுக்கு நரம்பு மண்டலமும் உங்க பாதிச்சு தான் அது பண்ணுது. மருத்துவ ஆய்வறிக்கை அவனுக்கு தெரியாது. மருத்துவ ஆய்வறிக்கை அவனுக்கு தெரியாது. ஆனா எங்களுக்கு புரியும். நரம்பு மண்டலம் தான் பாதிக்கும். நம்ம உணவே நரம்பு மண்டலத்தை, நம்ம உணவே வந்து நரம்பு மண்டலத்தை பாதிச்சுட்டா முதல்ல மூளையும் நரம்பு மண்டலம் வேலை செய்யாது. மூளையும் தண்டுபடும், மூளையும் தண்டுபடும்.
ஓ! நன்றி.
அது எல்லாத்தோட கனெக்ட் வச்சுக்க. ஐயோ பயங்கரமா உடம்பை பத்தி பேசுனோம்னா ஒரு நூறு வருஷம் பேசினாலும் உடம்பை பத்தி புரிந்து கொள்ள முடியாது.
ஆமாங்க. நம்ம வாய் வழியா சாப்பிட்ட உடனே அங்க உடனே தலையாணி போயிடுது காரம் ஜாஸ்தி ஆயிட்டாவே.
எல்லாம் ஏறு, எல்லாம் ஏறும்.
எத ச
திருப்பி அது என்ன, திருப்பி இந்த பாம்பு கடிச்ச மாதிரி கீழே இறங்கி மறுபடியும் ஏறும். ஏணிப்படியில கீழே இறங்குற மாதிரி தான். ஏணிப்படியில
கீழ இறங்குற மாரி, மேல ஏறுற மாரி இதே தான் சார்.
ஆமா, பரம விளையாடுறோம்ல, இந்த தாய்க்கட்டம் விளையாடுறோம்ல, டபார்னு கீழே இறங்கிருவோம், திடீர்னு மேலே ஏறுவோம். இதே மாதிரி தான் குருட்டடியில மேலே ஏறுவான், குருட்டடியில மேலே குருட்டடியில மேலே போயிட்டே இருப்பான். கரெக்டா நமக்கு தெரியும், போச்சு மாட்டிக்குவோம். கரெக்டா அடிச்சு டைன்னு கடைசி ஒன்னாம் கட்டத்துக்கு வந்துருவான். அடி படிப்படியா நூறுக்கு போ. இதை த- இதை இதை பரமபதம்.
ஆ.
இதே மாதிரி தான் உடம்பு ரீசார்ஜ் ஆயிட்டே இருக்குது. சக்தி இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. சக்- உள் சக்தி இருக்குது. ஆனால் அந்த உள்ள இருக்க சின்ன சின்ன வேலையை இது பண்ணுது. உடம்பு ஓடிட்டு தான் இருக்குது. அது உயிர் வந்துகிட்டு இருக்கு, போயிட்டு இருக்குது. எனர்ஜி எடுத்துக்கொண்டு நாம ரிப்பேர் தான் பாக்குறோம், வேற ஒண்ணும் இல்லை. என்னது?
ரிப்பேர் பாத்து.
ஆ வண்டி ஓடும். இப்ப நம்ம ஆசிரியர், நம்ம நம்ம ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வண்டி ஓ வண்டி ஓட ஓடவே ரிப்பேர் பாக்குறோம். நாம் ஓய்வு கொடுக்காம நினைப்புலயே, அதாவது உண்மையாலுமே மனிதனை தவிர எல்லாமே ஓ- ஓய்வு எடுத்து தான் பண்ணுது. நாம என்ன பண்றோம்? எல்லா வேலையும் பண்ணிட்டு இதையும் பாக்குறோம். எல்லா வேலையும் பண்ணிட்டு இதையும் பாக்குறோம் இல்லையா? அதான் ஆச்சரியமா இருக்கு.
ஆமாங்க. ஆமா.
எந்த வேலையும் கிடக்கூடாது, எந்திரிக்க வேலை கிடக்கு, இப்போ சராசரி வேலை கிடக்கக்கூடாது. நம்ம உடம்பு நாமளே பார்த்துக்கிறோம். நம்ம உடம்பு நாமளே பார்த்துக்கிறப்ப யாரை பத்தி கவலைப்பட முடியாது. நம்ம உடம்பே நாமளே பாதுகாத்துக்கின்ற பொழுது யாருமே கவலைப்பட முடியாது. யாருமே கவலைப்பட முடியாது.
கவலைப்படாதீங்க.
ஆமா. அப்ப அது இதை ஒரே வேலையை இப்ப தொண்டை சரி பண்ண அதுவும் சரியாயிரும்.
இப்போ எல்லாத்துக்கும் ரெண்டு நாள் பயிற்சி போட்டிருக்கிறேன். ரெண்டு நாள் ஆஹ், சுத்தப்படுத்துறேன். ரெண்டு நாள் பயிற்சி போட்டிருக்கிறேன். எல்லாரும் ரெண்டு நாள் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி.
அது ஒன்றும் இல்லை, அந்த உடம்பு கரையில் நின்று போச்சு, உள்ள இருக்கிற கழிவுகள் தான் எடுக்கணும். அதான் உங்களுக்கு நாற்பத்தி நாற்பத்தஞ்சுக்கு வந்துருச்சு இல்லை, நாற்பத்தஞ்சுக்கு வந்துடுது இல்லை.
கழுவி எடுக்கணும்.
ம் அறுபதுலேருந்து அறுபதுலேருந்து நாற்பதுக்கு நாற்பத்தஞ்சுக்கு வந்துருச்சு.
ம். ஆமா.
அறுபதுலேருந்து ஐம்பத்தொம்பது அறுபதா?
நாப்பத்தஞ்சு. அறுபது கரெக்ட்டா இருந்ததுங்க. இப்ப நாப்பத்தஞ்சு இருக்குது.
அப்போ பதினஞ்சு கழிவு போயிருக்கு. இது இது அவ்வளோதான், இனி இதுக்கு மேலே குறையாது அப்படின்னு நான் சொல்லலை, உங்க உடம்பு சொல்லணும். நாங்க ஸ்டேட்மெண்ட் நான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க மாட்டேன் எப்பயுமே.
சரி.
அ, கொடுக்கவே கூடாது.
என் உடம்பு தான் சொல்லுது.
ஆ யாருமே சொல்ல முடியாது உடம்பு. இதை யாருமே சொல்லவே இல்லை. உடம்பு ஒரு கட்டத்துக்கு மேல இளைக்காதுன்னு உலகத்துல எந்த விஞ்ஞானி சொல்லல. ஏன்னா இவரு கரைச்சி பார்த்துருக்காரு. கரைச்சி பார்த்துக்கிறது தான் பதினஞ்சு வகையான நோய் நல்லாயி போச்சு. அப்பெல்லாம் இந்த இந்த மாதிரி இந்த இந்த டெஸ்ட் கிடையாது. பிளட் டெஸ்ட் மட்டும் தான் எடுப்பாங்க அந்த காலத்துல. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி யாரும் என்ன என்ன பண்ணாங்க, சும்மா பிளட் இருன்னு பார்ப்பாங்க, அவ்வளவுதான். அப்பெல்லாம் டெஸ்டே கிடையாது. இப்பதான் டெஸ்ட், லேப் டெஸ்ட்னு புதுசா அடிச்சு விட்டானுங்க எல்லாருமே. ஐம்பது வருஷம் கூட யார் டெஸ்ட் பண்ணாங்க?
<coughs>
இப்பதான் அது தொழிலா மாறிடுது.
யாரோ
ஆஹ் இடையில இந்த பயோ கெமிஸ்ட்ரி ரிப்போர்ட்டுங்கிறது.
ஆயிரத்துக்கு ஒரு ஆள். ஆயிரத்துல பத்து பேருக்கு பார்த்தாங்க அன்னைக்கு நிலைமைக்கு அவ்வளோதான் முடியும்.
ம்
<coughs>
இ- ஆ, இன்னைக்கு பிஸ்னஸ். ஆ இன்னைக்கு பிசினஸை மாறி அது அப்படித்தான் பண்ணும். அது ஒன்றும் பத்தி இல்லை. அது வந்து ரத்த சுத்தமா இருக்கு, அவ்வளவுதான். நாக்குல வெள்ளை நின்னா, நாக்குல வெள்ளை படியர் நிக்கணும், சராசரி வேலை செய்யணும். இது வந்து உள்ள இருக்கிற பழைய கழிவுகள், ஆ, பழைய கழிவுகள் வெளியேற்றுது. சரியா? நீங்கம்மா நீங்க சராசரி வேலைக்கு போகலாம்.
சரிங்க.
சராசரியாக சராசரி வே வேலையை நீங்க பார்க்கலாம். சராசரி வேலையை நீங்க பார்க்கலாம். அதை பத்தி கவலைப்படக்கூடாது.
பார்க்கலாம்.
அது பாட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. அது பாட்டுக்கு
போயிட்டே இருக்கும்.
உங்க வேலையை நீங்க பா பாருங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா அங்கே சொ- அந்த உடம்பு வந்து அந்த தண் தண்ணீர் நீங்க வெங்காயம் அவ்வளோ இதுலயே ஓட்டிட்டு இருக்கலாம்.
சரி.
தண்ணீர் வெங்காயம் அவ்வளோ இதுலயே சரியா போயிடும்.
சரி.
தண்ணீர் வெங்காய அவுள், தண்ணீர் வெங்காயம் அப்படி கலக்கி கலக்கி வச்சுங்க. அப்பப்ப சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி ஊற்றி வெங்காயத்தை போட்டு அவள் பொடி பொடி வெங்காயத்தை நறுக்கி விட்டு டப்பால போட்டுங்க.
தண்ணி.
அவ்வளோ தண்ணியை டப்பால போட்டுங்க.
சரிங்க, சரிங்க. அப்படிதான் வச்சுக்கிறேன்.
தண்ணி ஆமாம், தேவைப்படும் பொழுது ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டுருங்க. போட்டு கலக்கி விட்டு ஒரு ப- ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஊறிக்கிறேன். கொஞ்சம் எடுத்து நல்லா மென்று சாப்பிட்டு அந்த விஷத்தை இறக்கி அந்த தொண்டை தொ- ரெண்டு நாள் தொண்டை சுத்தப்படுத்திடலாம்.
தொண்டை கரகரன்து. காலையில எழுந்தா வந்து தொண்டை கரகரன்னு.
ஆமாம், இப்போவே வெங்காயம் சாப்பிட்டா சரியா போய். இப்போவே வெங்காயம் சாப்பிடணும். இப்போவே அந்த வெங்காயத்தை நசுக்கி,
இந்த இப்ப போறேங்க. உங்க கூட முடிச்சுட்டு அதான் ஃபர்ஸ்ட் வேலைய செய்ய போறேன்.
ஆமாம், அது சாப்பிட்டீங்கன்னா அந்த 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 உள்ள இருக்கிற அந்த கிருமி போய் அதில் இருக்கிற நச்சு கிருமி போய் அந்த கிருமி கொல்லும்.
சரி குரு.
அந்த கிருமி கொன்னதுக்கு அப்புறம் முழுங்கிட்டு அது கீழே போயிடும். கீழே போயிட்டே இருந்ததுன்னா அது எல்லா விஷயத்தையும் இழுத்துட்டே போயிட்டு இருக்கும். அது சரியாயிரும். பண்ணிட்டு கூப்பிடுங்க.
சரி, சரி.
ஒரு பத்து மணிக்கு கூப்பிடுங்க. பத்து மணிக்கு.
சரி குரு. வணக்கம்.
ம் ம் ம்.